வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் இருபத்தி ரெண்டாவது டேவுக்கா. வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கக்கூடிய மேத்ஸ் கொஷின்ஸில் twenty five out of twenty five எடுக்கிறதுக்காக டெய்லி நம்ம பத்து பத்து கொஷின் வச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பன்னிரெண்டாவது நாளுக்கான கொஷின்ஸை பார்க்க போகிறோம். நாளைக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த பத்து நாள்ல இருந்து நூறு கொஷின்ஸ் கேட்டிருப்போம் இல்லையா, அதுலேருந்து ஒரு இருபத்தி ஐந்து கேள்விகளை சூஸ் பண்ணி நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். அதில் உங்களால் twenty five out of twenty five எடுக்க முடியுதான்னு பாருங்கள். கொடுத்த கொஷின்ல இருந்தே இது வரைக்கும் நம்ம நடத்தின நூறுலேருந்து இருபத்தஞ்சு கேள்விகள், சரிங்களா? அதில் உங்களால் twenty five out of twenty five எடுக்க முடிஞ்சாலே நம்ம எல்லாத்தையும் சரியாகவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரோம், இதே வழியில் போகலாம் அப்படிங்கிறது அர்த்தம். இல்லை கொஞ்சம் மார்க் குறையுது, ஒரு மார்க் ரெண்டு மார்க் குறையுது அப்படின்னா நம்ம ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணுறோம், அந்த தப்பெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளாலையும் twenty five out of twenty five எடுக்க முடியும் அப்படிங்கிற உறுதி நமக்கு வரும். சரிங்களாம்மா? ஓகே, வாங்க இன்னைக்கான கொஷின்ஸுக்கு போகலாம். ஒரு எளிமையான கேள்வியிலிருந்து இன்னைக்கு நம்ம ஆரம்பிப்போம். நூற்றி பதினொன்றாவது கேள்வி. ஏழு ஆட்கள் ஒரு வேலையை ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் செய்து முடிக்கின்றனர். அதே வேலையை இருபத்தி ஆறு ஆட்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ஏழு ஆட்கள் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் இல்லையா? ஏழு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு ஆட்களையும் நாட்களையும் கொடுத்துருந்தாங்கன்னா ஜஸ்ட் இந்த பக்கம் அப்படியே சொன்ன ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க, ஏழு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஆட்கள் எவ்வளோ நாளில் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த பெருக்கல்ல இருக்கிற இருபத்தி ஆறு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வாங்க. இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல். அப்படியே பாருங்க, ஓர் இருபத்தாறு இருபத்தாறு, ஈரு இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு முடிஞ்சிச்சு பாருங்க. ஏழு ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா ஏழு ரெண்டு பதினாலு. ஸோ எவ்வளோ நாளில் முடிப்பாங்க அப்படின்னா பதினான்கு நாட்களில் முடிப்பாங்க. சரிங்களா? ஒரு எளிமையான கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதால ஃபர்ஸ்ட் இதை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு டேவில் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் ஒரு ரெண்டு reasoning கொஷினும் நான் கொடுத்துருக்கேன். ஏ நிறைய பேர் ஏன்னா reasoning நடத்துங்க சார் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இதில் reasoning அப்படிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டானது, அது ஒரு பெரிய ஏரியா. அது அவங்க எதில் இருந்து வேணாலும் எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். ஆனால் aptitude அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான டாபிக், இதுக்குள்ளே இருந்து இவ்வளோ தான் கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அவங்க கொஷினில் கொஷின் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கேள்விகள் வரைக்கும் நமக்கு aptitude தான் இருக்கும். ஒரு ஐந்து கேள்விகள் தான் பார்த்தோம்னா reasoning இருக்கும். ஆனால் நம்ம அதில் தான் தப்பு பண்ணுறது, அதனால் அதை பார்க்காமையும் விடக்கூடாது. நான் அது ஆல்ரெடி குரூப் டூ ஏவுக்காக பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் ஒரு சில ஒரு இருபது வீடியோஸ் கிட்ட போட்டிருப்பேன். நான் அதோட லிங்க்கையும் கூட உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அதையும் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு சில ideas கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சிலர் சார் டெய்லியுமே ஒரு ரெண்டு ரெண்டு கொஷின் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதால் இதோ இன்னைக்கு கொஷின்ஸில் ஒரு ரெண்டு reasoning கொஷினையும் சேர்த்துருக்கேன். சரியா? ஓகே, நூற்றி பன்னிரெண்டாவது கேள்வி. ஒருவரின் கூலி ஐம்பது சதவீதம் குறைக்கப்படுகிறது, பின்னர் குறைக்கப்பட்ட கூலியில் ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்படுகிறது எனில் அவருக்கு. இதில் கவனிச்சிங்கன்னா முதல்ல ஐம்பது சதவீதம் குறைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதே ஐம்பது சதவீதம் அதிகரிக்கிறாங்க. இப்படி ஒரே அளவு குறைச்சி ஒரே அளவு அதிகரிக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் எப்பவுமே கூலி என்னவாக செய்யும் அப்படின்னா குறையதான் செய்யும். குறையும் அப்படின்னா சொல்லலாம், இல்லைங்க கீழே கொடுத்துருக்கிறது படி சொல்லணும்னா நஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரே அளவுக்கு குறைஞ்சி ஒரே அளவுக்கு அதிகரிக்குது தான், மாற்றி கொடுத்தாலும் சரி, ஒரே அளவுக்கு அதிகரித்து ஒரே அளவுக்கு குறைஞ்சாலும், ஆனால் அந்த பர்சன்டேஜ் மட்டும் சேமாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா ரிசல்ட் கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா குறையும்னு தான் இருக்கும், அதாவது நஷ்டம்னு இருக்கும். இங்கே இவங்க சொல்லியிருக்கிறபடி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஆப்ஷன் வரவே வராது ஒரே அளவில் இருந்துச்சுன்னா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா முதல்ல ஐம்பது சதவீதம் குறைக்கிறாங்க, அப்புறம் ஐம்பது சதவீதம் அதிகரிக்கிறாங்க, ஸோ ஒரே அளவு தானே அதிகரித்து குறைஞ்சிருச்சு, அப்போ லாபமும் நஷ்டமும் இல்லைன்னு போடுவோம். நிச்சயமாக அந்த ஆன்சர் எப்பவுமே வராது, நஷ்டம்னு தான் வரும், லாபம்னு வராது. அதே மாதிரி இங்கே எங்கேயும் லாபம்னு கொடுக்கல, ஒரு வேளை ஆப்ஷனில் லாபம்னு கொடுத்துருந்தாலும் நம்ம அதையும் ஒமிட் பண்ணிட்டு இருக்கலாம். சரியா? சரி, பர்சன்டேஜ் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஐம்பது பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. என்ன பர்சன்டேஜ் சொல்கிறாங்களோ அதை ஸ்கொயர் பண்ணணும். என்ன பர்சன்டேஜ் சொல்கிறாங்களோ அதை என்ன பண்ணணும், ஸ்கொயர் பண்ணணும். டிவைடட் பை ஹண்ட்ரட்னு போட்டுக்கணும். எந்த பர்சன்டேஜ் சொல்லியிருந்தாலும் டிவைடில் ஹண்ட்ரட், மேலே மட்டும் அந்த பர்சன்டேஜை ஸ்கொயர் பண்ணிக்கணும். ஐம்பதை ஸ்கொயர் பண்ணுறோம், ஐம்பதை ஸ்கொயர் பண்ணோம்னா ஐஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறு பை நூறு, zero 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 cancel ஆகிடும். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது, இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்குது. ஸோ இருபத்தி ஐந்து சதவீதம் நஷ்டம், ஆப்ஷன் டி. முடிஞ்சு பாருங்க. சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் லாபம்னு ஒரு ஆன்சரை கொடுத்துருப்பாங்க, பார்த்த உடனே அது கிடையாதுன்னு நம்ம சொல்லிடலாம். ஏன், எப்படி இருந்தாலும் நஷ்டம்தான் வரும் அப்படின்றதால. நம்ம புரியுதா? அது எப்போ மட்டும் ஒரே அளவுக்கு குறைஞ்சி ஒரே அளவுக்கு அதிகமாச்சுன்னா. சரி சார், குறையிறது வேறவா இருக்குது, அதிகரிக்கிறது வேறவா இருக்குது அப்படின்னா அப்போ என்ன சார்னா நான் அதே மாதிரி ஒரு கொஸ்டினை வச்சு உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? ஏற்கனவே அதுவும் இல்லாமல் பர்சன்டேஜ் டாப்பிக்கில் அதை நம்ம சொல்லியும் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் பரவாயில்ல, வேற ஒரு இடத்துல அதை மாதிரி ஒரு கொஸ்டினை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? நூற்றி பதிமூணு, ஒன் பை எக்ஸுடன் எதை கூட்டினால் அதன் மதிப்பு எக்ஸ் என கிடைக்கும் இப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்க, நான் உங்களுக்கு ரெண்டு விதத்தில் சொல்கிறேன். மெத்தடாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், ஆப்ஷனில் இருந்து இல்லை நம்ம ஏதாவது நம்பர்ஸ் வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஒன் அவங்க கொஷின் பாருங்கள், ஒன் பை எக்ஸுடன் எதை கூட்டினால் எக்ஸ் கிடைக்கும்? கொஷின் புரிஞ்சு முடியுதா? இதுதான் அவங்களோட கொஷின். ஒன் பை எக்ஸுடன் எதை கூட்டினால் எக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக? ஸோ இந்த நம்பரை கூட்டணும், எந்த நம்பர்னு தெரியாது. நான் இந்த கொஷின் மார்க் மட்டும் இங்கே வச்சுக்கிறேன். எக்ஸு இந்த one by x plus one by x அங்கே போயிடுச்சு அப்படின்னா minus one by x equal to எக்ஸை எல்சிஎம் எடுக்கிறேன். எக்ஸை எல்சிஎம் எடுத்தேன்னா இந்த கீழே எக்ஸ் அப்படியே வந்துடும். இங்கே எக்ஸை குறுக்கு பெருக்கல் செஞ்சேன்னா x into x x square minus ஒன்று. அப்போ எதை கூட்டணும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை எக்ஸை கூட்டணும். எங்கே இருக்குது? Option D. உங்களுக்கு இதுவே ஈஸி. இதை நம்பரை வச்சு போடுறீங்க அப்படின்னா தான் இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு ஆன்சர் வந்துச்சுன்னா திரும்ப வேறு நம்பர் எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெட்டர் அதெல்லாம் விட இதுதான். எப்படி அவங்க சொன்னதை அப்படியே எழுதியிருக்காங்க பாருங்கள். ஒன் பை எக்ஸ் கூட எதை கூட்டணும்னு கேட்டிருக்காங்க, எதுன்னு தெரியாது, அதனால கொஷின் மார்க்.
வேல்யூ என்ன கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக? அப்போ கொஸ்டின் மார்க் இங்கே வச்சுக்கிறேன். இந்த ப்ளஸ் ஒன் பை எக்ஸ் அங்கே போயிடுச்சுன்னா minus one by x, L C M எடுக்கிறேன். வேலை முடிஞ்சிச்சு பாருங்க. சரிங்களா? சப்போஸ் நம்பர் வச்சு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த எக்ஸுக்கு பதில் ஜஸ்ட் ஏதாவது ஒரு நம்பர் வச்சு யோசிச்சு பார்க்கலாம். இப்போ நான் எக்ஸுக்கு பதில் தோராயமாக ரெண்டுன்னு எடுத்துக்கிறேனே, ஒன்று பை ரெண்டு கூட எதை கூட்டினா அதே எக்ஸ் கிடைக்கணும், அதாவது ரெண்டு கிடைக்கணும். கீழே தானே எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், நான் எக்ஸுக்கு பதில் ரெண்டுன்னு எடுத்திருக்கேன். அப்போ ஏதோ ஒன்றை கூட்டினா ரெண்டு கிடைக்கணும். பாருங்களேன், எப்போ ரெண்டு வரும் நமக்கு? இங்கே பையில் ரெண்டு இருக்கணும், மேலே மூணு இருக்கணும். ஏன்? அப்போ தான் ஒன்று மூணு நாலு, நாலு பை ரெண்டு ரெண்டுன்னு கிடைக்கும். முதல்ல இந்த ஐடியா தெரியணும். இது தெரிஞ்சு தான் நீங்கள் கொண்டு வந்து அப்ளை பண்ணணும். ஆனால் பெட்டர் இது எல்லாத்தையும் விட நீங்கள் இப்படி போடுறது. ஏன்னா நிறைய பேர் அந்த எக்ஸை வச்சு போடணும் அப்படின்னாலே அந்த மாதிரி சம்மை பார்க்கும்போது ஐயோ இது ஏதோ எக்ஸ் அது இதெல்லாம் கொடுத்துருக்காங்க நமக்கு வராது போல இருக்குன்னு நினச்சிடும். கிடையவே கிடையாது. ஒன்றுமே இல்லாத ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான் பாருங்கள். நீங்கள் இதுக்கு நம்பர்லாம் வச்சு போகிறத விடவே இது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது நூற்றி பதினாலு. இரண்டு எண்களின் மீ போ வா மற்றும் மீ சி மா ஆகியவை முறையே பதிமூணு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்று உள்ளது. அதில் ஒரு எண்ணின் மதிப்பு நூற்றி பதினேழு எனில் மற்றொரு எண்ணின் மதிப்பு காண்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கேட்குறாங்கன்னா ஜஸ்ட்டு அந்த எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்பையும் மேலே எழுதிக்கணும். பதிமூணு இன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பை நூற்றி பதினேழு கொடுத்த ஒரு நம்பரை கீழே எழுதிடணும். இதையும் ரெண்டு விதத்தில் போடலாம். இப்போ இதை கேன்சல் பண்ணி என்ன ஆன்சர் வருது அப்படின்னு பார்க்கறது ஒரு டைப். இன்னொரு டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க. ஹெச்சிஎஃப் என்ன சொல்லியிருக்காங்க? பதிமூணு. அப்போ கண்டிப்பாக ஆன்சர் பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடியதாக தான் இருக்கும். பதிமூணாம் வாய்ப்பாடு தெரிஞ்சதுன்னா இன்னும் ஈஸியாக சொல்லிடலாம். நூற்றி இருபத்தி ஒன்று பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வராது, அது பதினோராம் வாய்ப்பாட்டில் தான் வரும். நூற்றி முப்பத்தி ஒன்று வராது, ஏன்னா பை பதிமூணு நூற்றி முப்பது, அப்போ நூற்றி முப்பத்தொன்று வராது. இரநூத்தி இருபத்தி ஒன்று வருமானு பார்த்தோம்னா நீங்கள் வகுத்தும் பார்த்துடலாம். ஒரு பதிமூணு பதிமூணு, ஒரு பதிமூணு பதிமூணு, மீதி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, பதிமூணு இன்ட்டு ஏழு வரும். ஏழு ஏழு மூணு இருபத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று கரெக்டாக வருது. அப்போ ஏழு முறை வருது. ஸோ இது பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வருது. இது வருதுன்னா கண்டிப்பாக இரநூத்தி முப்பத்தி ஒன்று பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வராது. ஏன்னா இதோட ஒரு பத்து தான் அதிகம் அப்படிங்கிறதால இது பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ கண்டிப்பாக ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஒன்றா தான் இருக்கும். நம்ம எதை வச்சு சொல்லியிருக்கோம்? இதை பதிமூணாம் வாய்ப்பாடை வச்சு. ஏன்? ஹெச்சிஎஃப் பதிமூணு. சரி, மெத்தடாக சொல்லணும் அப்படின்னா இங்கே பாருங்க, கேன்சல் பண்ணலாமான்ட்டு ஒரு பதிமூணு பதிமூணு, ஒன்பது பதிமூணு நூற்றி பதினேழு. சரியா? மறுபடியும் ஒன்பதாம் வாய்ப்பாடு, ஓர் ஒம்பது ஒன்பது, ஈரொம்பது பதினெட்டு, மீதி ஒன்று, ஈரொம்பது பதினெட்டு, ஓர் ஒம்பது ஒன்பது. பாருங்க என்ன கிடைச்சிருக்கு ஆன்சர்? இரநூத்தி இருபத்தி ஒன்று. ஸோ ரெண்டு விதத்தில் நீங்கள் எந்த விதத்தில் போட்டிங்கனாலும் சரிதான். மெத்தடாக போடுறதும் ஈஸி தான். பதிமூணாம் வாய்ப்பாடு ஹெச்சிஎஃப் பதிமூணுன்றதால அந்த வாய்ப்பாடு வச்சு சப்போஸ் இதுவே பதினஞ்சு பதினேழு பதினேழு பதினாறு அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக கூட சொல்லியிருக்கலாம். பதிமூணாம் வாய்ப்பாடு நம்ம நிறைய படிச்சிருக்க மாட்டோன்றதால இங்கே முதல்ல நமக்கு இதில் எது பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வருது அப்படின்னு யோசிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி பார்க்க போனாலும் இங்கேயும் பதிமூணாம் வாய்ப்பாடு வச்சு தான் கேன்சல் பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க. சரிங்களாமா? So answer option C two twenty one. அடுத்தது நூற்றி பதினைந்து. ஏயின் இருபது சதவீதம் ஈக்குவல் டு பி.
மற்றும் பியின் நாற்பது சதவீதம் ஈக்குவல் டு சி எனில் ஏ பிளஸ் பியின் அறுபது சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின். ஏயின் இருபது சதவீதம், அப்போ ஏ இன்ட்டு இருபது பை நூறு ஈக்குவல் டு பின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பியின் நாற்பது சதவீதம், பி இன்ட்டு நாற்பது பை நூறு ஈக்குவல் டு சின்னு கொடுத்துருக்காங்க. கொஷின் கேட்கும்போது என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ பிளஸ் பி ரெண்டுத்தையும் கூட்டி அதோட அறுபது சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. கீழே ஆப்ஷனில் கொடுக்கும்போது எல்லாத்துலேயும் என்ன மட்டும்தான் வந்திருக்குன்னா சி மட்டும்தான் வந்திருக்கு. அப்போ நம்ம ஏ பி ரெண்டுத்துக்குமே வேல்யூ சி வர்றது மாதிரி மாற்றிக்கிட்டோம்னா பெட்டர். இப்போ இங்கே பாருங்க, இந்த பியை மட்டும் இங்கே வச்சுக்கிறேன். அது மட்டும் கேன்சல் பண்ணிடலாமா? ஜீரோ ஜீரோ இரண்டு நாலு ஐ ரெண்டு பத்து, அப்போ ரெண்டு பை அஞ்சுன்னு கிடைக்குது. அந்த பக்கம் அமுச்சிட்டோன்னா என்னவாயிடும்? அஞ்சு பை ரெண்டு. ஏற்கனவே அங்கே என்ன இருக்குன்னா சி இருக்குது. இது பியோட வேல்யூ. இங்கே வருவோம், ஜீரோ ஜீரோ ஒரு ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. அப்போது A by five equal to பின்னு இருக்குது. பியோட வேல்யூ தான் நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோம்? Five C by two, five C by டூன்னு வச்சுருக்கோம். இந்த அஞ்சு இந்த பக்கம் அமிச்சிடலாம். இந்த அஞ்சு இங்கே போயிடுச்சுன்னா என்னவாயிடும்? ஏ ஈக்குவல் டு I அஞ்சு இருபத்தி அஞ்சு சி பை ரெண்டு. இது ஏவோட வேல்யூ. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியுதா? ஒன்றும் இல்லை, அவங்க கொடுத்த ஏபியிலிருந்து ஏ தனியாக பி தனியாக வச்சுக்கிட்டோம். ஏயின் இருபது சதவீதம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, இதுலேருந்து மீதி எல்லாத்தையும் அங்கே அமிச்சிட்டு ஏவை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டேன். பியின் நாற்பது சதவீதம் சொன்னாங்க இல்லையா, நம்பர் எல்லாம் அங்கே அமிச்சிட்டு பியை மட்டும் வச்சுக்கிட்டேன். இந்த பியோட வேல்யூ தான் கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணி சியாக மாற்றிக்கிட்டேன். ஏன் சியாக மாற்றிருக்கேன்னா ஆன்சரில் எல்லாத்துலேயும் அவங்க பர்சன்டேஜ் எதை வச்சு கொடுத்துருக்காங்கன்னா சியை வச்சு தான். அப்போ நாமளும் சியை வச்சு தான் போடணுன்றதால. இப்போ இங்கே வாங்க, ஏ ப்ளஸ் பி, ஏவோட வேல்யூ இருபத்தி ஐந்து சி பை டூ ப்ளஸ் பியோட value five C by two into என்ன இருக்குது? Sixty percentage. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஏன் அப்படின்னா அவங்க ஆன்சர்லேயும் பர்சன்டேஜ் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. சரி, இருபத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு கூட்டினோன்னா முப்பது C by two into sixty percentage. ஒரு ரெண்டு ரெண்டு பதினஞ்சு ரெண்டு முப்பது, கரெக்டா? அப்போது சி இன்ட்டு இங்கே ஒரு பதினஞ்சு இங்கே ஒரு அறுபது பெருக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்குது? பா பாஞ்சாறு தொண்ணூறு ஒரு ஜீரோ தொள்ளாயிரம். ஸோ ஆன்சர் எதுக்கு சமம்னா சியோட தொள்ளாயிரம் பர்சன்டேஜுக்கு சமம். எதுக்கு சமம்? சியோட தொள்ளாயிரம் பர்சன்டேஜுக்கு. ஆனால் அவங்க ஆன்சர் என்ன பண்ணியிருக்காங்க? முப்பது எழுபத்தஞ்சு அறுபது சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது எதுவுமே வரல பாருங்க. ஆன்சர் சியோட தொள்ளாயிரம் percentage. So answer option D எதுவும் இல்லை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? ஒரு ஆன்சரில் அவங்க தொள்ளாயிரம் சதவீதம் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு அதுதான் ஆன்சராக இருந்திருக்கும். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? அடுத்ததான் கேள்வி எண் நூற்றி பதினாறு. ஒரு விகிதமுறு எண்ணை ஐந்து பை ரெண்டால் பெருக்கி வரும் பெருக்கற் பலனுடன் ரெண்டு பை மூணை கூட்டினால் மைனஸ் ஏழு பை பன்னிரெண்டு கிடைக்கும் எனில் அவ்விகிதமுறு எண் எது? இது எல்லாமே நம்ம மெத்தடாக போட்டு போகிறது மாதிரி தான் இருக்குது பாருங்க. இப்பெல்லாம் பெரும்பாலான கேள்விகள் டிஎன்பிஎஸ்சியில் இது மாதிரி தான் இருக்குது. நம்ம முன்ன மாதிரிலாம் அப்படியே பார்த்த உடனே ஆன்சர் சொல்கிறது மாதிரி ஏதாவது பெரும்பாலான கொஷின்ஸுக்கு ஷார்ட்கட்டை வச்சு அப்படியே சொல்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி இருந்தாலும் போட்டு பார்த்தா ஆன்சர் சொல்லணும். இல்லை ஆன்சர்லேருந்து எடுத்து சொல்லணும்னா ஒவ்வொன்றுத்துக்கும் நிறைய வேலை செய்யணும். நம்ம அதை விட போட்டு பார்த்தே சொல்லிடலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் உங்களுக்கு இதெல்லாம் ஆப்ஷன் வச்சு சொல்லி காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு எண்ணை ஐந்து பை ரெண்டால் பெருக்கி, அப்போது எக்ஸ்ன்னு ஒரு நம்பர், அதை அஞ்சு பை ரெண்டால் பெருக்கிறேன். ஐந்து பை ரெண்டால் பெருக்கி பெருக்கி வரும் பெருக்கல்களுடன் ரெண்டு பை மூணை கூட்டினால், அப்போ ப்ளஸ் டூ பை த்ரீ, ரெண்டு பை மூணை கூட்டினா ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா மைனஸ் செவன் பை டுவெல் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்க சொல்லியிருக்கிறது. இப்போ இதுலேருந்து எக்ஸை கண்டுபிடிக்கணும். ப்ளஸில் இருக்கிற ரெண்டு பை மூணு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் அனுப்பலாம். அப்போ என்ன கிடைக்கும்? Minus seven by twelve plus two by three இங்கே வந்துருச்சுன்னா மைனஸ் டூ பை த்ரீ. இங்கே என்ன மட்டும் நிற்கும்? X into five by two மட்டும் நிற்கும். கரெக்டாக? இப்போ இதை சுருக்கலாம். பன்னெண்டுக்கும் மூணுக்கும் எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்ன கிடைக்கும்? பன்னெண்டு. கரெக்டாக? அப்போ இந்த பன்னெண்டு அப்படியே இருக்கிறதால மேலே மைனஸ், ஏன்னா பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு, அப்போ ஏழு ஒன்று ஏழு, மூணு மூணு நாலால் பெருக்குனா பன்னெண்டு, முன்னாங்க பன்னெண்டு, ஈர்நாங்க எட்டு, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் எட்டு. அப்போ என்ன கிடைக்குது? மைனஸ் ஏழு மைனஸ் எட்டு, ரெண்டுத்தையும் கூட்டினா மைனஸ் பதினஞ்சு பை பன்னெண்டு. So x into five by டூக்கு என்ன கிடைக்குது ஆன்சர்? மைனஸ் பதினஞ்சு பை பன்னெண்டு. நமக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ எக்ஸோட வேல்யூ மைனஸ் பதினைந்து பை பன்னெண்டு, அஞ்சு பை ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்னவாயிடும்? தலைகீழாக போயிடும். ஏன்னா பெருக்கல் இருக்கு இல்லையா? அப்போ தலைகீழாக போகும். ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. அப்போ என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். மீதி மேலே மைனஸ் ஒன்று, கீழே ரெண்டு. அப்போ எக்ஸோட வேல்யூ மைனஸ் ஒன்று பை ரெண்டு, ஆப்ஷன் டி. முடிஞ்சிச்சு பாருங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை சார், நான் ஒரு வேளை உங்களுக்கு ஆப்ஷன் வந்து போடணும், அதுலேருந்து போடுற மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா அப்போ இதே விஷயங்களை தான் செய்யணும். ஒரு ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன், மைனஸ் த்ரீ பை டூன்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். மைனஸ் த்ரீ பை டூ அவங்க என்ன பண்ண சொல்கிறாங்க? விகிதமுறை என்ன ஐந்து பை ரெண்டால் பெருக்கி இதை அஞ்சு பை ரெண்டால் பெருக்கிறீங்க. அப்படின்னா என்ன கிடைக்குது? மைனஸ் பதினஞ்சு பை இரண்டு நாலுன்னு கிடைக்குது. இது கூட ரெண்டு பை மூணை கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பை மூணை கூட்டுறேன். அப்போ எல்சிஎம் எடுத்தீங்கன்னா நாலு மூணு பன்னெண்டு, குறுக்கு பெருக்கல் செஞ்சீங்க அப்படின்னா மூப்பாஞ்சு நாற்பத்தி அஞ்சு மைனஸ் நாற்பத்தி அஞ்சு, நாலு ரெண்டு எட்டு, நாற்பத்தஞ்சில் எட்டு போயிடுச்சு அப்படின்னா மைனஸ் முப்பத்தி ஏழு பை பன்னெண்டுன்னு கிடைக்குது. கரெக்டாக? ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஏழு பை பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஆன்சர் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து செஞ்சுட்டே வரணும். இப்போ மைனஸ் ஒன்று பை ரெண்டு எடுத்து வேணால் செஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். மைனஸ் ஒன்று பை ரெண்டு அஞ்சு பை ரெண்டால் பெருக்க சொல்கிறாங்க. ஐந்து பை ரெண்டால் பெருக்கிறோம். பெருக்குனா என்ன கிடைக்குது? மைனஸ் ஐந்து பை இரண்டு நாலுன்னு கிடைக்குது. இது கூட எதை கூட்ட சொல்லியிருக்காங்க? ப்ளஸ் ரெண்டு பை மூணு. அப்போ கூட்டினீங்கன்னா இங்கே பாருங்கள், நாலு மூணு பன்னெண்டு, மேலே குறுக்கு பெருக்கல் ஐ மூணு மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் நாலு ரெண்டு எட்டு, பதினஞ்சுல எட்டு போயிடுச்சுன்னா ஏழு, பெரிய நம்பருக்குரிய மைனஸ், அப்போ மைனஸ் ஏழு பை பன்னெண்டு. பாருங்கள், அவங்க சொன்ன ஆன்சர் வந்துடுச்சு. ஸோ இப்படியும் போடலாம்.
புரியுதா? ஆனால் என்னன்னா நாலு நம்பரும் நீங்கள் தனித்தனியாக போடணும். எனக்கு உங்களுக்கு இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி போகிறது ஈஸியாக இருக்குன்னா இதை முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை இந்த ஐடியாவே பரவாயில்ல சார், ஒவ்வொன்றையும் எடுத்து நான் ஒவ்வொரு நம்பரையும் செஞ்சு பார்த்துக்கிறேன்னா இதையும் முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு என்னென்ன சான்சஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்கிறேன்னா எல்லாரும் ஒரே மாதிரி புரிஞ்சுப்பீங்க அப்படின்றது கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை சொல்லித்தர்றது தான் நான் என்னோட வேலையாக நினைக்கிறேன். அப்போ அப்படின்னும் போது நம்ம ரெண்டு மெத்தடையும் சொல்லிட்டோம்னா ஒரு சிலருக்கு இல்லை எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மேத்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எனக்கு இதுவே புரிஞ்சிச்சு சார், நான் இதுபடி போடுறேன் இதான் ஈஸியாக இருக்குன்னா இப்படி, இல்லை இல்லை நான் ஆப்ஷனை வச்சு ஒரு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல நான் ஆப்ஷனை வச்சே ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி போடுறேன் சார் அப்படின்னாலும் ஓகே. ஆனால் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் போட்டு பாருங்க. இந்த கொஷின் எல்லாம் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை போட்டு பார்த்தீங்கன்னா தான் இதே மாடலில் இப்போ இதே கொஷினை கேட்க போகிறதில்ல, இதே மாடல் இந்த கூட்டல் பெருக்கல் இந்த மாதிரி பின்னங்களாக வச்சுலாம் கொஷின் கொடுக்கும்போது இங்கே ஒரு முறைக்கு ரெண்டு முறை தப்பு தப்பாக போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி ரைட் ஆனது தான் எக்ஸாமில் போடும்போது கரெக்டாக போடுவீங்க. சரியா? ஆனால் நிச்சயமாக இந்த கேள்வியெல்லாம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்களே தனியாக நோட்டை வச்சு போட்டு பாருங்க. ஓகேங்களா? அடுத்ததான் கேள்வி எண் நூற்றி பதினேழு, zero point seven five six into three by four இதற்கு சமமானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இது சிம்பிள் தான் பாருங்க. Zero point seven five six into three by four முதல்ல கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்த்துடலாம். ஃபோர் ஒன் சார் ஃபோர், இங்கே ஜீரோ புள்ளி ஒரு நாலு நாலு, மீதி மூணு முப்பத்தஞ்சு, எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு முப்பத்தி ஆறு, ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு. அப்போ மீதி என்ன நம்பர் கிடைக்குது? Zero point one eight nine into three. பெருக்கணும்னா ஒம்பது இருபத்தி ஏழு, இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ஆறு, மூணு ரெண்டு அஞ்சு, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் செவன்னு கிடைக்குது. ஆனால் இது ஆன்சர் இல்லை. ஏன்னா எல்லாத்துலேயும் அவங்க பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பர்சன்டேஜ். ஆக்சுவலாக இதை வச்சு அப்போ சொல்ல முடியும் நம்மளால. ஃபைவ் சிக்ஸ் செவன் இருக்குது. எங்கே ஃபைவ் சிக்ஸ் செவன் இருக்குது? தோ சீல் தான் இருக்குது பாருங்க. ஏன்னா அவன் புள்ளி மாற்றி கீத்தி வச்சிருந்தா தான் கன்ஃபியூஸ் ஆகணும். அதே ஃபைவ் சிக்ஸ் செவன் இங்கே இருக்குது, வேற எங்கேயும் ஃபைவ் சிக்ஸ் செவன் இல்லைன்றதால நம்ம இதை ஆன்சர்னு முடிச்சிடலாம். ஆனால் நமக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் செவன் கிடைச்சிருக்கு சார். இங்கே ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் செவன் கொடுத்துருக்காங்களே, எப்படின்னா பக்கத்தில் பர்சன்டேஜ் சேர்த்துருக்காங்க பாருங்க. இந்த வெறும் இது வெறும் நம்பர், இதை பர்சன்டேஜ் ஆக்குறோம் அப்படின்னா என்ன பண்ணணும்? இன்ட்டு நூறால பெருக்கணும், இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அப்போது ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்தானம் ரைட்டில் தள்ளி போகும் இல்லையா? ஸோ ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதம். புரியுதா? ஏன்னா அவங்க புள்ளியை மாற்றி மாற்றி மூணு ஆன்சர் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ எதை நீங்கள் இன்னும் சொல்ல போனால் இதே ஆன்சர் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு ஆப்ஷனில் இப்போ ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல zero point five six seven பர்சன்டேஜும் கொடுத்துருந்தா நம்ம டக்குன்னு இதை சூஸ் பண்ணுறோம் பாருங்க, இந்த ஆன்சர் தான் வந்திருக்குன்ட்டு. நம்ம கொடுத்துருக்கிறது முதல்ல வெறும் நம்பர், இந்த இடத்துல அவங்க பர்சன்டேஜ் சிம்பிள்லாம் கொடுக்கல. இதை நம்ம பர்சன்டேஜாக மாற்றணும் போது நூறு அளவு பெருக்கணும். அதனால புள்ளி ரெண்டு ஸ்தானம் ரைட் சைடில் தள்ளிடுது. சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் நூற்றி பதினெட்டு, வருடத்திற்கு பதினெட்டு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் என்ற எளிய வட்டி விகிதத்தில் தொகையானது எத்தனை வருடங்களில் இரட்டிப்பாகும்? நம்ம இந்த மாடலில் ஏற்கனவே பார்த்துருக்கோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் போடும்போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் போடும்போதுமே இந்த மாடல் சொல்லியிருக்கோம். என்னன்னா இங்கே முழு நம்பராக இருக்கும், இங்கே பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். எத்தனை வருடங்களில் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பர்சன்டேஜை கொடுத்துட்டு வருடம் கேட்குறாங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ண சொல்லியிருக்கோம்? மேலே நூறு பை கீழே அவங்க கொடுத்த பர்சன்டேஜ். என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? பதினெட்டு புள்ளி ஏழு ஐந்து. சரியா? நமக்கு பாயிண்ட்ல இருந்தால் செட் ஆகாது. இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்குது. அப்போ நான் அந்த பாயிண்ட் எடுத்துடுறேன், பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு. இங்கே ரெண்டு டிஜிட் இருக்கிறதால மேலே இருக்கிற நூறு கூட நம்ம ரெண்டு ஜீரோவை சேர்க்குறோம். நம்ம கரெக்டாக? அதாவது மேலேயும் கீழே நூறால் மல்டிப்ளை பண்ணுறோம்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இங்கே ரெண்டு டிஜிட் தள்ளுறோம், அங்கே ரெண்டு ஜீரோ சேர்த்துறோம். இப்போ இதை கேன்சல் பண்ணிகிட்டே வாங்க. அஞ்சாம் வாய்ப்பாட்டு அடிக்கலாமா? மூவஞ்சு பதினஞ்சு, மீதி மூணு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மீதி ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. இங்கே அடிச்சிங்கன்னா ஈரஞ்சு பத்து, ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ, ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ. அஞ்சாம் வாய்ப்பாடு ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, மீதி ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. இங்கேயும் அஞ்சாம் வாய்ப்பாடு நாலஞ்சு இருபது, ஜீரோ ஜீரோ. மறுபடியும் அஞ்சாம் வாய்ப்பாடு ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. இங்கே எட்டு அஞ்சு நாற்பது, ஜீரோ. மறுபடியும் அஞ்சாம் வாய்ப்பாடு மூவஞ்சு பதினஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி மூணு, ஆறு அஞ்சு முப்பது. ஸோ கடைசியாக நமக்கு என்ன நிற்குது? பதினாறு பை மூணுன்னு நிற்குது. ஆன்சரில் அப்படி கொடுக்கல. அப்போ இதை சிம்பிளை பண்ணுறேன். பதினாறு மூணால் அடிச்சிங்கன்னா ஐ மூணு பதினஞ்சு, மீ ஐ மூணு பதினஞ்சு, மீதி என்ன இருக்கும்? ஒன்றுன்னு இருக்கும். ஒன்று பை மூணுன்னு இருக்கும். கரெக்டாக? அப்போ five years one by three, five years வச்சு வர்றது ஆக்சுவலாக நீங்கள் இதை வச்சாலே ஆன்சர் போட்டுற முடியும். ஃபைவ் இயர்ஸ் வர்றது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் பி தான் ஆன்சர். கரெக்டா? ஆனால் நான்கு மாதங்கள் எப்படி சார் கொடுத்துருக்காங்க? நமக்கு மீதி ஒன் பை த்ரீ தானே கிடைக்குது. ப பதினாறுல பதினஞ்சு போச்சுன்னா மீதி ஒன்று, ஒன்று பை மூணுன்னு கிடைக்குது. மூணு மாதங்கள் தானே கொடுக்கணும். எப்படி நாலு மாதங்கள் கொடுத்துருக்காங்கன்னா மூணு மாதங்கள் கிடையாது, நாலு மாதங்கள் தான். எப்படின்னா பைல த்ரீ இருக்குது. ஒரு வருஷத்துக்கு மொத்தம் பன்னெண்டு மாதம். அப்போ மேலேயும் கீழே நாலால் பெருக்கிறேன். நாலு, ஒரு நாள் நாலு, மூணு பன்னெண்டு. கரெக்டா? கீழே அப்போ பன்னெண்டு வந்தாதான் மேலே இருக்கிறது தான் மாதம். அப்போது எத்தனை மாதங்கள் அப்படின்னா நான்கு மாதங்கள், ஃபோர் மந்த்ஸ். ஏன்னா சில நேரம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் த்ரீ மந்த்ஸ் அப்படின்னு ஒரு ஆன்சர் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு மீதி பையில் த்ரீ வர்றதால த்ரீ மந்த்ஸை சூஸ் பண்ணுறோம் பாருங்க. த்ரீ மந்த் கிடையாது, ஃபோர் மந்த்ஸ். ரீசன் என்னன்னு தெரியுது இல்லையா? சரிங்களாமா? இதில் இதே வேற என்ன பண்ணுவாங்கன்னா பதினாறு பை மூணு, ஐ மூணு பதினஞ்சு, மீதி ஒன்று, மும்மூணு ஒம்பது, மும்மூணு ஒம்பதுன்னு போட்டுனே போகல. இதை வச்சு இதை வச்சு நம்ம த்ரீ மந்த்ஸை சூஸ் பண்ணுறோம். நல்ல வேலையாக அவங்க இந்த இடத்துல ஃபைவ் இயர்ஸ் த்ரீ மந்த்ஸ்னு கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நம்ம அதை தான் சூஸ் பண்ணுறோமே. சரிங்களா? இதை கொஞ்சம் கவனமாக பண்ணணும். பையில் த்ரீ இருக்குது, நம்ம அதை டுவெல்லாக மாற்றணும். மாற்றிட்டு தான் மேலே என்ன நம்பர் வருதோ அத்தனை மாதங்கள்ன்றது அர்த்தம். சரிங்களாமா? அடுத்ததா ஒரு ரெண்டு கொஸ்டின் reasoning இல் கொடுத்துருக்கேன் பாருங்க. நூற்றி பத்தொன்பது, கீழ்கண்ட நான்கு விடைக்கான படங்களிலிருந்து நான்கு வெட்டப்பட்ட துண்டுகளை பொருத்தினால் எது சரியாக இருக்கும்? ஏன்னா இந்த ஒரு நாலு படம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணோம் அப்படின்னா கீழே இருக்கிற படத்துல எது கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல பாருங்க, இது எல்லாத்தையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நாலு பீஸையும் ஒன்று இதை சேர்த்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சதுர வடிவமாக கிடைக்கும். இதை சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது என்ன வடிவமாக கிடைக்கும்? ஒரு சதுர வடிவம் தான் கிடைக்கும் யோசிச்சிங்கன்னா. அப்போ ரெண்டு சதுரம் வர இது கிடையாது. இது முதல் விஷயம்.
அடுத்ததா இந்த லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா, இதில் பாருங்களேன், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் எல்லாம் பிரியிற இடத்துல நடுவில் ஒரு கோடு போகுது. ஆனால் இங்கே பாருங்க, இங்கே அப்படி எதுவுமே போகல. நீங்கள் எந்த இடத்துல யோசிச்சிங்களாலும் இந்த கார்னர் பாயிண்ட்ஸ்ல இருந்து ஒரு கோடு கூட போகல. ஆனால் இதில் எல்லா கார்னர் பாயிண்ட்ஸ்லையும் ஒரு கோடு போகுது. அப்போ கண்டிப்பாக இதுவும் ஆன்சர் கிடையாது. இப்போ இதுவா இதுவாங்கிறது தான். கண்டிப்பாக இதில் நமக்கு எதுதான் கிடைக்கும்னா ஆப்ஷன் பி தான் கிடைக்கும். எப்படின்னா இதில் ஒரு ஒரு ஷேப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா, இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வைக்கிறோம் அப்படின்னா இதோ நடுவில் இருந்து நமக்கு இப்படி ஒரு கோடு போகுது, இப்படி ஒரு கோடு போகுது, கரெக்டாக? அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறேன், இப்போ இந்த ஷேப் எடுத்துட்டு வந்து இங்கே வைக்கிறேன் அப்படின்னா இதுலேருந்து இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, ரெண்டாச்சா? மூணாவது இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறேன் அப்படின்னா இதுலேயும் அதே மாதிரி பாருங்க, இங்கேருந்து இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இதோ நீங்கள் எந்த பக்கம் வச்சாலும் சரி, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, அதே மாதிரி இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. ஸோ கடைசியாக நமக்கு கிடைக்கிற ஷேப் எந்த ஷேப் கிடைக்கும் அப்படின்னா இதோ ஆப்ஷன் பி கிடைக்கும். நீங்கள் இப்படி கூட யோசிச்சு பார்க்கலாம். நடுவில் எதுவுமே நீங்கள் அதை எடுத்து வந்து வைக்கும்போது அடுத்தடுத்து நீங்கள் ஜஸ்ட் இதை கட் பண்ணி வச்சு யோசிச்சு கூட பார்க்கலாம். எக்ஸாம்பிள் நம்ம கொஸ்டின் பேப்பரை கட் பண்ணி வச்சுலாம் யோசிக்க முடியாது பாருங்க. அப்போ நம்ம யோசிக்கிறதுக்கு இன்னொரு ஐடியா என்ன சொல்கிறேன் பாருங்களேன். இந்த நம்பர் ஆஃப் லைன்ஸ் எண்ணி பார்க்கலாம். One two three four five six seven eight. இங்கே பாருங்க, one two three four five six seven eight. இந்த எயிட் நீங்கள் ஆனால் இங்கே பார்த்தா அப்படி வராது, one two three four five six தான் வரும். அதனால இது கிடையாதுன்ற முடிவுக்கும் வந்துடலாம். ஸோ எப்படி வேணாலும் யோசிக்கலாம். ஆனால் reasoning அவங்க டயராம்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இன்னும் டயராம் வச்சு நான் தனியாகவே ஒரு டாபிக் போட்டு நான் உங்களுக்கு கொஷின்ஸே கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? நூற்றி இருபது இருபது இன்னைக்கோட கடைசி கேள்வி பாருங்க. இது மாதிரி அவங்க இந்த ஏபிசி ஆர்டரை வச்சு கொஸ்டின் கொடுக்குறாங்க. இந்த நடு நடுவில் டேஷ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு இங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸ் வச்சு இங்கே ஃபில்அப் பண்ணும்போது நமக்கு ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் வரணும். இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை ஃபில்அப் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பி, இங்கே சி, இங்கே ஏ, இங்கே சி, இங்கே பி. இப்படி யோசிச்சிங்கன்னா சிபி, பிபி, ஏசி, சிஏ இல்லை சிபிபி, பிஏசி ஒரு பர்டிகுலரான ஆர்டர் வரல. ஒவ்வொரு ஆப்ஷனையும் இதே மாதிரி நம்ம எடுத்து போட்டு பார்க்கணும். ஒவ்வொன்றத்தையும் போட்டு பார்த்து ஒரு குறிப்பிட்ட ஆர்டர் வருதான்னு பார்க்கணும். இப்போ நான் டியை வச்சு போட்டு காட்டுறேன் பாருங்களேன். டியில் ஏசி, ஏ சி, அடுத்தது பிசிபி, பிசிபி இப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு எழுத்தா பாருங்களேன். சிஏபி, சிஏபி, அடுத்ததா பிஏசி, பிஏசி, அடுத்து மறுபடியும் பாருங்க சிஏபி, சிஏபி, அடுத்து இங்கே பாருங்க பிஏசி, பிஏசி, அடுத்து பாருங்க சிஏபி, சிஏபி, அடுத்து இங்கே பிஏசி, பிஏசி. ஒரே மாதிரி வருது பாருங்க, சிஏபி, பிஏசி அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வரணும். மூணு மூணு எழுத்தா தான் வரணும் இல்லை, ரெண்டு ரெண்டு எழுத்தா கூட வரலாம், நாலு நாளாக கூட வரலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் வரணும். ஒவ்வொரு ஆப்ஷனாக நம்ம இது ஆப்ஷன்லேருந்து மட்டும்தான் பண்ண முடியும். ஒவ்வொரு ஆப்ஷனாக கொண்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். எதில் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் வருதோ அதுதான் ஆன்சர். அப்போ இங்கே நமக்கு எது வருது? டி ஆப்ஷனில் தான் ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் வருதுன்றதால நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் டி. சரிங்களாம்மா? ஸோ இதோட இன்னைக்கான கொஷின்ஸ் முடியுது. வழக்கமாக சொல்கிறது தான், திரும்ப திரும்ப எல்லா கொஷின்ஸையும் எழுதி வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டவுட் இருக்கிறத கீழே கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்லித்தரேன். நாளைக்கு இன்னொரு பத்து கேள்வியோட உங்களை பார்க்குறேன். Thank you.